Sai Sakthi ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு மீனராசி. காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டாம் ராசியான மீனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மீனராசி, உங்க ராசியில ராகு இருக்காருங்க. ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்காரு. குரு வேற இந்த மாதம் பாருங்க வக்ரமடை போறாரு அக்டோபர் ஒன்பதாம் தேதி. அதனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. ராசிநாதன் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல இருக்கார். குரு வந்து பாதி மறை, அதாவது அரை மறைவு ஸ்தானம் சொல்லுவாங்க. ராசியில ராகு இருக்கக்கூடாது. ராசிநாதன் பாதி மறைஞ்சிருக்கார். பெரிய சோதனைகள் கஷ்டங்கள்லாம் வந்துடாது. ஆனா செலவு உங்களுக்கு வரதான் செய்யும். நான் மீனராசி நேயர்களை செலவு பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணியிருக்கீங்க, ஏமாந்து போயிருக்கீங்க, நிறைய விரயம். கையில இருக்க காசெல்லாம் உங்களுக்கு கரைஞ்சு தான் போயிட்டு இருக்கு தவிர வரவுக்கு மீறி செலவு தான் போயிட்டு இருக்கு தவிர உங்களுக்கு வரவு பெருசாக ஒன்றும் கிடையாது. அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதுதான் உண்மை, சரிங்களா? அதனால வந்து பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. யாரையும் நம்பாதீங்க. நண்பர்களை அவ்வளோ சீக்கிரம் நம்பிடாதீங்க. கூட இருக்கவங்க தான் உங்களை ஏமாத்துவாங்க. சொந்தக்காரங்கிட்ட கவனமா இருக்கணும். இந்த மாதம் பாருங்க, உங்க ராசிக்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாய். பணமெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்லபடியாக பணம் வரும். வர வேண்டிய பணமெல்லாம் உங்களுக்கு வரும். பணத்தை சம்பாதிப்பீங்க. ஆனா இந்த மாதம் செவ்வாய் வந்து ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துக்கு போறார். அவர் நீச்சம் அடைகிறார், பலம் அடைகிறார். இருபதாம் தேதிக்கு அப்புறம் கவனமா இருங்க. இருபதாம் தேதிக்கு மேல மீனராசி நேயர்களுக்கு பண பிரச்சனை வரும். இருபதாம் தேதிக்கு மேல நீங்க கவனமா இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை அளவுக்கு அதிகமாக இறங்கிட வேண்டாம். அகல அகலக்கால் வைக்க வேண்டாம். முதலீடு போட்டுற வேண்டாம். கேர்ஃபுல்லா இருங்க, கவனமா இருங்க, சரிங்களா? மற்றபடி திருமணத்துக்காக ஒரு மா மாதம் சொல்லலாம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமா இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழாம் அதிபதி புதனும் நல்லா இருக்காரு உங்களுக்கு. அப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு ஒரு சில நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள அப்பப்போ கருத்து வேறுபாடு வந்துட்டு போங்க. ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு வரன், நீங்க நினைச்சபடி ஒரு நல்ல ஒரு வரன் வரும். படித்த படித்த படிப்புக்கு வேலை இல்லாமல் இருக்கீங்க நிறைய பேர். இந்த மாதம் படித்த படிப்புக்கு உண்டான வேலை உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதம் வந்து பாருங்க, சூரியன் வந்து எட்டாம் இடத்துல மறையிறாருங்க. ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறையிறார். ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சுன்னா பொதுவாகவே ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறையிறது விபரீத ராஜயோகம். ஆனால் அவர் நீச்சம் அடையிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், சரிங்களா? புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க வேலை கிடைச்சிரும். ஒரு சில பேத்துக்கு வேலையில மன உளைச்சல், அசிங்கம், அவமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமா இருக்கணும். இந்த மாதம் செவ்வாயும் நீச்சம் அடைகிறாரு, சூரியனும் நீச்சம் அடைகிறது. அது பெரிய அளவுக்கு ஒரு நல்லதுன்னு சொல்ல முடியாது. அதனால பணப்பிரச்சனை வரும், வேலையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமா இருங்க, சரிங்களா? யாரையும் நம்பாதீங்க. நீங்க பாட்டுக்கு வேலைக்கு போறீங்களா, அவங்க நீங்க பாட்டுக்கு அதை ஃபாலோ பண்ணுங்க. வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போங்க, வேலைக்கு போங்க, வீட்டுக்கு வாங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதை யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு வேலைக்கு போவீங்க, நீங்கள் பாட்டுக்கு வீட்டுக்கு வருவீங்க, நீங்கள் பாட்டுக்கு தூங்கி எந்திரிச்சு அடுத்த நாள் வேலைக்கு போவீங்க. அது அப்படியே ரொட்டீனாக உங்களுக்கு ஃபாலோ ஆகும், சரிங்களா? புதுசாக பிரச்சனை உங்களுக்கு வராமல் இருக்கணும்னா தொழில் ஆரம்பிச்சிட வேண்டாம்.
எதுலையும் அளவுக்கு அதிகமாக முதலீடு போட்டுற வேண்டாம். இருக்கிற தொழில் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க அளவாக முதலீடு போடலாம். ஏன்னா ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறாரு. அப்போ அளவாக முதலீடு போட்டிங்கன்னா ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். சரிங்களா? பன்னெண்டுல சனி இருக்கிறனால நிறைய மீனராசினியர்களுக்கு மருத்துவ செலவு வந்துட்டு இருக்கு. நிறைய செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய விரையும்பா போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சுப விரயமா மாத்திருங்க. நல்லது பண்றதுக்காக, அதாவது வீடு வாகனம் வாங்குறதுக்காக செலவு பண்றது, நிலம் வாங்குறதுக்காக செலவு பண்றது. வீடு வாங்காமல் இருக்கீங்களா, வீடு வாங்கிருங்க. கடனுடன் வாங்கி வாங்கிருங்க, விரயம் பண்ணிருங்க. டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கிருங்க, வாகனம் வாங்கிருங்க, அவ்வளோ வாகனத்தை மாற்றிருங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாகனத்தை மாற்றிருங்க. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது அதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதம் சொல்லிடலாம். சரிங்களா? இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் இடத்துக்கு சுக்கிரன் பன்னெண்டாம் தேதி போயிடுறாரு. எட்டாம் தேதி ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. அது ஒரு மூணாம் இடத்தை பார்க்கறதுனால அவர் எட்டாம் இடத்தோட தொடர்பு இல்லாமல் மூணாம் இடத்தோட இருக்கிறதுனால முயற்சி பண்ணுங்க. சரிங்களா? உங்களுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். எடுத்துக்கிற முயற்சி வந்து சின்ன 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 தடங்கள் வந்தால் கூட அது உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். உங்களுக்கு புதன் எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி புதன். அவர் இந்த மாதம் கடைசியெல்லாம் பாருங்க ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறாரு. ஆரம்ப பகுதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் தேதி எட்டாம் இடத்துக்கு புதன் மறையிறார். எட்டாம் இடத்துக்கு மறைஞ்சாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் சுக்கிரனோட வீட்டில் இருக்காரு. எட்டாம் இடத்துக்கு புதன் மறையக்கூடாது தான் இருந்தாலும் சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறதும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதும் அதே மாதிரி உங்களுக்கு உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. உங்களுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணாது. சரிங்களா? இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். என்ன காரணம்னா ஏழாம் அதிபதி எட்டுக்கு போறார், ஏழாம் இடத்துல கேது இருக்கார், ஆனால் குரு பார்க்குறாரு. அப்போ கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அப்படியே அப்படியே வர்ற வரன் வர்ற மாதிரி தெரியும், அப்போ தட்டி போகும். அதுக்கப்புறம் இந்த மாதம் உங்களுக்கு வரன் நல்ல ஒரு வரன் அமைஞ்சிரும். சரிங்களா? பதினேழாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதம் பதினேழாம் தேதி இருபதாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வேலையில் கவனமாக இருக்கணும், நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. அசிங்கமான வர மாதிரி இருக்கும். அதனால கவனமாக இருங்க. முக்கியமாக சொல்லப்போனால் பேச வேண்டிய பேச்சில் கவனமாக இருங்க. எடுத்தெறிஞ்சு பேச வேண்டாம். கோவப்படுவீங்க, அவசரப்படுவீங்க, கவனமாக இருக்கணும். தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. தொழில் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக போயிடும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு முயற்சி பண்ணுங்க, அது உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. பெருசாக உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எதுவும் வந்துடாது, பயப்பட வேண்டாம். சரிங்களா? பெரிய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எதுவும் வந்துடாது, பயப்பட வேண்டாம். அளவுக்கு அதிகமாக எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதும் சரி, எதுலையும் அளவுக்கு அதிகமாக முதலீடு போட்டுற வேண்டாம். சரிங்களா? தொழிலை புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்களே யோசிச்சு முடிவெடுங்க. தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க வந்து அளவாக முதலீடு போடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அளவாக பண்ணலாம். மற்ற வேற ஒரு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். சொத்து வாங்குறது, நிலம் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வேற செலவு செலவு பண்ணலாம், விரயம் பண்ணலாம். அதுக்கெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு உன்னதமான ஒரு மாதம் சொல்லிடலாம். சரிங்களா? இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன், நண்பர்கள் விஷயத்தில் கவனமா இருங்க. கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கவனமா இருங்க. கணவன் மனைவி விஷயத்தில் கவனமா இருங்க. அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வந்து சின்ன சின்ன மனக்குழப்பம் மன குழப்பம் வந்து பிரச்சனைகள் வந்துட்டு போகும். கேர்ஃபுல்லாக இருங்க. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க. ஏன்னா மீனராசினியர்கள் கஷ்டப்பட்டுருக்கீங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, நீங்கள் என்ன அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, இனிமேல் உங்கள் லைஃப் என்னென்ன நடக்க போகுது எல்லாமே உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் உங்க அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.